கடலூர் பெருநகரத்தினுடைய கடற்கரை செல்லும் சாலையிலே பழைய மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்திலே அருங்காட்சியகம் தற்பொழுது சிறப்பாக செயல்படுவதற்கான பராமரிப்பு பணிகள் தொடங்கி இருக்கிற இடத்திலே இரண்டு அருகத்திருமேனிகள், அது சேத்தியாத்தோப்பினை அடுத்திருக்கக்கூடிய ஒரு கிராமத்திலும் இன்னொரு பகுதியிலிருந்து கொண்டு வரப்பட்ட இரண்டு அருகத்திருமேனிகள் இங்கே கிட்டத்தட்ட ஒரு 3.5 அடி உயரத்திலே ஒரு சிற்பமும் 2 அடி உயரத்திலே இன்னொரு சிற்பமும் சாமரதாரிகளோடு முக்குடையோடு அங்கே அரை வட்ட வடிவிலான பிரபாவளி உள்ளிட்ட திண்டு போன்ற அனைத்து அருகத்திருமேனிகளுக்குரிய அற்புதமான காட்சிகளோடு இரண்டு அருகத்திருமேனிகள் இருந்து கொண்டிருக்கின்றன. இந்த அருகத்திருமேனிகள் சற்றொப்ப பல்லாண்டுகளாக இந்த கடலூர் மாநகரத்தினுடைய மையப்பகுதியிலே இருந்து கொண்டிருக்கிற இந்த அருகத்திருமேனிகளை வாய்ப்பும் நேரமும் கிடைக்கப் பெறுபவர்கள் கடலூர் நகரத்திற்கு வருகிற பொழுது அருங்காட்சியகத்திலே அமைக்கப்பட்டிருக்கிற இந்த அருகத்திருமேனிகளை நீங்களும் கண்டு அதனுடைய தொன்மையை அறிந்து தரிசிக்குமாறு உங்களை இருகரம் கூப்பி அன்போடும் கனிவோடும் கேட்டுக்கொள்ளுகிறோம். வணக்கம்.